வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்புல பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. இலவசமாக உணவும் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுடைய காம்போனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக சென்னையில இருக்கு. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு தற்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் தேவைப்படுது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவர்கள்லாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துல என்ன மாதிரியான வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, helper, machine operator, P D C operator, maintenance துறையில வேலை செய்வதற்கும் இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சம்பளத்தை பொறுத்தவரையில உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் அனுபவத்தை பொறுத்து தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல ஓடிஎம் அவைலபிள். நம்மளுக்கு ஓட்டி பார்க்க விருப்பம் இருந்தா நம்ம ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. வேலைக்கான ஃபெசிலிட்டிஸ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலை நேரங்கள்ல நமக்கு இலவசமாக உணவும் வழங்கப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, passport size photo, bank passbook, certificate and mark sheet கையில இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு சென்னைக்கு நியர்ல தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க குடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த நிறுவனத்துக்கான பெயர் என்ன, அது மட்டும் இல்லாம இதற்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற தகவலை நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். Thank you friends.